உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடி அமாவாசை அன்று தவறாமல் இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ஓஹோவென்று மாறிவிடும். என்ன தானம் செய்யணும், என்னைக்கு ஆடி அமாவாசை அப்படின்ற தகவல்களை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தமிழ் மாதத்திலே 4வது மாதம் தான் ஆடி மாதம். இந்த மாதம் ரொம்ப புனிதமான ஒரு மாதமாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டுக்கும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் ரொம்ப முக்கியமாக வரும். ஆடியில் வரக்கூடிய அமாவாசைக்கு அதிகப்படியான ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. வருடம் முழுவதுமே அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி அமாவாசை சிறப்பானதாக சொல்லப்படுது. ஸோ இந்த நாட்களை விரதம் என்ன நம்ம கடைபிடிக்கிறது அப்படின்றதுமே ரொம்ப நல்லதுங்க. இந்த வருஷம் ஆடி அமாவாசை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 4ஆம் தேதி வருது. இந்த குறிப்பிட்ட தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 3ஆம் தேதி மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 மணிக்கு முடியுது. ஸோ கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் செய்தீங்க அப்படின்னாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சடங்குகள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாமே இந்த நாட்களில் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த ஆடி அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டியதை பற்றி பார்க்கலாம். நம்ம நிறைய நேரத்தில் எவ்வளவோ முயற்சி பண்ணுவோம், ஆனாலும் எல்லா முயற்சிகளுமே தோல்வியில தான் கொண்டு போய் முடியும். ஒரு படி ஏறுனா 10 படி சறுக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாட்களில் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது இல்லாமல் போயிடும். நீங்கள் வந்து இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமானது. இந்த நாட்களில் உங்கள் முன்னோர்களை மனசார நினச்சி நீங்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு உங்கள் முன்னோர்கள் நினச்சி விரதம் இருந்து சமைச்சு அதை காகத்துக்கு வச்சு அதுக்கப்புறமா சாப்பிட்றது தான் நம்ம எல்லாருமே பின்பற்றக்கூடிய முறை. ஸோ அந்த நாட்களில் சில பேர் பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கூட செய்வாங்க. அதே மாதிரி இந்த நாளில் பசு மாட்டுக்கு அகத்திக்கீரையெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம முன்னோர்கள் நம்ம மேலே கோபமாக இருந்தால் கூட அது எல்லாமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசை நமக்கு வந்து கிடைக்கும். இந்த அமாவாசைகளே பார்த்திங்கன்னா தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வருடம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர்றதுனால அந்த நாளில் நம்ம முன்னோர்களுடைய ஆசை வந்து பெறுவதற்கு இந்த மேற் சொன்ன விஷயங்களை எல்லாமே செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தானம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெல்லம் வந்து உங்களால் எவ்வளோ வாங்க முடியுதோ, இப்போ 1 கிலோ வாங்க முடியும்னா 1 கிலோ வெல்லம் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா புதுசாக ஒரு துணி வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வேஸ்ட்டு, வேஷ்டி, துண்டு, சில பேர் ஜாக்கெட் பிட்லாம் கூட வாங்குவாங்க. அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு புது துணி ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே உங்கள் பூஜை ரூமில் வச்சு மனசார உங்கள் முன்னோர்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் அருள் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிட்டு அது முடிஞ்சதுக்கப்புறமா துணியும் வெல்லத்தையும் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தானமாக வந்து கொடுத்துருங்க. இதை கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கணும். இதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு தானம் அப்படின்னா அன்னதானம். குறைஞ்சபட்சம் ஒரு 11 பேருக்காவது உங்கள் கைகளால் நீங்கள் இந்த நாளில் தானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய கஷ்டங்கள் இது எல்லாமே நிச்சயமாக நீங்கும். நீங்கள் வந்து தானம் வந்து கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க நிச்சயமாக இந்த தானத்தை கொடுத்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இதனால் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நாளில் அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வச்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.